ஏன் தங்கம் அழுவுற? ஏன்டா? ஈ அழுவாதடா, விட்றா. சரி விட்றா விட்றா, ஃபீல் பண்ணாத விடு. ஏன் என்னாச்சு?
இல்ல அப்பா இறந்துட்டாங்க, அதனால.
சரி விடு விடு, ஓகே.
என் உயிரிலும் மேலான எனது தந்தைக்கு நான் இந்த நாளில் வந்துட்டு தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்றைய இளைஞர்களுக்கு என்னையும் உள்பட வெறும் ஸ்டேட்டஸில் மட்டும் அப்பாவோட ஃபோட்டோவை போட்டு வாழ்த்துக்கள் அப்பா அப்படி இப்படின்னு போடாமல்.
உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தங்கமாட்டு மனுஷன்.
புரியல.
தங்கமாட்டு குணம்.
தங்கமான குணம்.
போயிட்டாரு.
போயிட்டாரு.
அப்பா தான் மெயின்.
அப்பா தான்.
அப்பா.
இதெல்லாம் உங்க பொண்ணுங்களா இல்ல?
பிடிக்காது, அப்பா பிடிக்காது ப்ரோ. அப்பா மட்டும் தான்.
அப்பான பிடிக்காது. ஐயா என்ன அப்படி பண்றாரு? வாங்க. தமிழ் பறை.
தமிழ்
பிடிக்காத விஷயம்னா ட்ரக்ஸ் பண்ணுறது, ட்ரிங்க்கு, அதுக்கடுத்து சிகரெட்டு, ஸ்மோக்கு, ஹான்ஸ், அந்த மாதிரி போட்டால் எனக்கு
ட்ரக்ஸ், எல்லாமே உங்க அப்பா பண்ணுவாரா?
இல்லை, கூலி போடுவார்.
கூலி போடுவாரா? உங்க அப்பா கூலி போடுவாரா?
அப்பா வந்துட்டு இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறது இப்போ நாம அப்பாவாக இருந்து பார்க்குறப்ப அதோட இது புரியுது.
அதோட வலியே அருமை புரியுது.
கண்டிப்பா.
ப்ரோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே, உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? அப்பாவுக்கு விஷ் பண்ணீங்களா? என்ன விஷ் பண்ணீங்க?
ஹாப்பி ஃபாதர்ஸ் டே
அப்படின்னு சொல்லி கை கொடுத்தீங்களா? ஹக் பண்ணீங்களா? அப்பா என்ன சொன்னாரு?
தேங்க்யூடா, என்ன இத்தனை நாள் கழிச்சு இப்போ சொல்றான்னு கேட்குறாரு.
சொல்ல வேண்டியதானே இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே பான்னு.
இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேப்பா, என்ன ஐஸ் வைக்கிறியான்னு கேட்குறாரு.
ஐஸ் வைக்கிறியான்னு கேட்குறாரா?
ரொம்ப கேரிங் டைப் ப்ரோ எங்கள் அப்பா வந்துட்டு. எப்போனாலும் எது கேட்டாலும் பண்ணிடுவாரு. படிப்பில் மட்டும் தான் ஸ்ட்ரிக்ட் அவரு, மற்றபடி ஆனால் ரொம்ப கேரிங்காக இருப்பார். எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
எது கேட்டாலும்
ரொம்ப பாசமாக இருப்பார். ஸோ அதனால நான் காலையில அவருக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டோம்.
செலிப்ரேட் பண்ணிட்டீங்க. சரி, உங்க அப்பாட்ட இது ஒண்ணு மட்டும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாரு.
டக்குன்னு கோவப்பட்டுருவாரு.
டக்குன்னு கோவப்படுறாரு. டக்குன்னு கோவப்படுறாரு. எதனாலன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டேன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறத யோசிக்க மாட்டாரு.
குறுக்கு இந்த கௌசிக் கொண்டோம்.
ஃபர்ஸ்ட் டைம் டக்குன்னு கோவப்பட்டுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் டைம் தான் அது வந்து என்ன பிரச்சனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு யோசிப்பாரு.
எப்படி உங்க அப்பா உன்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாரா?
ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியா எப்படி ஏதோ ஒரு உதாரணம் சொல்லலாம்ல?
ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு. இப்போ நான் எங்கேயோ வெளியே போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சைட் அடிக்கிறேனே தெரியும் எங்க அப்பாக்கு. சரி பாருப்பா, அந்த பொண்ணு நல்லா இருக்காப்பா அப்படிம்பாரு.
அப்படிம்பாரு. அவங்க அப்பா சேர்ந்து சைட் அடிப்பாரா? இல்ல ஆக்டிங் மட்டும் பாப்பாரு.
இல்ல இல்ல, அவர் சைட் அடிக்க மாட்டாரு, ஆக்டிங் மட்டும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே. உங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில விஷ் பண்ணீங்களா?
சாரி, நான் விஷ் பண்ணல, மிஸ் பண்ணிட்டேன். மேபி இதுக்கப்புறம் தான் போய் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சரி, எங்க சேனல் மூலியமா கூட சொல்லலாமே.
Yeah, happy Father's Day.
I love my daddy, my superhero.
நீங்க?
Happy father's day. எங்கள் அப்பாவுக்கு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். நான் வந்து நேரில் விஷ் பண்ணேன், because நான் மறந்துட்டேன். வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. வாட்ஸ்அப் நான் அப்பா வாட்ஸ்அப்பில் நல்லா பேசிப்போம். அப்பா ஆப்வியஸ்லி எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா செல்ல அப்பா கூட தான் இன்னும் நல்லா கூட கனெக்டடாக இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரிக்டாக இருந்தார். இப்போ எங்களோட சேர்ந்து அவருமே கொஞ்சம் கற்றுக்கிறாரு, வளர்ந்துக்கிறாரு. அவரோட ஐடியாலஜிஸ் எல்லாம் இப்போ நாங்கள் சொல்லி கொடுத்தா மாற்றி, அதாவது மாற்ற கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்காக அது வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாரு.
பண்ணிக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு
அதுவே ஆமா, அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ எல்லாரும் மாதிரி என்னோட அப்பா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா.
ப்ரோ, உங்க name?
My name is Arin.
Arin?
हाँ, आरिन नाम है मेरा।
அரின். தமிழா இல்ல இங்கிலீஷா இல்ல ஹிந்தியா?
We first time I am in Salem, so हाँ, first time.
First time சேலமா? wow, Super.
So I will learn to Tamil. How I know the Tamil language little bit, little bit, Little bit, and I हाँ, கொஞ்சம் கொஞ்சம்.
Little bit. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொஞ்சம்.
और मैं ट्राई हाँ, हिंदी में बोलूँ।
ஹிந்தி, ஹிந்தி? ஹிந்தி ஃபுல்லா?
हाँ, हिंदी
ஓகே. என் கேமராமேன் ஹிந்தி தான். ப்ரோ, ப்ரோ, அப்படியே ஒரு நிமிஷம் தெரியுங்க. ம், இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு பார்த்தா ஃபாதர்ஸ் டேல அது நீ ஹிந்தியில் கேட்குற, ஒரு ஹிந்தியில் ஆன்சர் பண்ணுவார். ஓகே.
Hi bro, आपका नाम?
मेरा नाम आरिन है।
ठीक है, आप कहाँ से आते हो?
मैं एक्चुअली गुजरात अहमदाबाद से आया हूँ।
गुजरात?
हाँ, अहमदाबाद से आया हूँ।
ठीक है, आज कौन से दिन
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
आ रही है, इतने टाइम से मिला विला नहीं हूँ इसलिए।
आप ये चैनल में आपको पापा को क्या बोलते हो?
मैं बोलना चाहूँगा बाप।
ஓகே, ஒரே நிமிஷம், அதாவது முடிச்சுட்டு வந்தால பேசிக்கலாம்.
என்ன, எதை பற்றி பேசணும்?
சும்மா இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே இல்லை, அதனால.
ஆ, சரி.
ம், ஓகே.
मैं बस यही
ப்ரோ, ஒரே நிமிஷம், இவர் என்னென்னமோ சொன்னாரு, பட் எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சொன்னாரு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவா?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து இவருக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. படிப்பு சம்மந்தப்பட்டதுலேருந்து அதுக்கப்புறம் ஷாப் வச்சு கொடுத்ததுலேருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரா. ஆனால் இப்போ வந்து அவங்க அப்பா விட்டு கொஞ்சம் லாங்கில் இருக்காரு.
லாங்ல.
ஸோ அதை மிஸ் பண்ணுறாரா. அதனால நம்ம சேனல் மூலியமா நீங்கள் அவங்க அப்பா ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு போட இது பேச விடுங்க.
Okay okay.
वो पूछ रहा है क्या बोल रहे हैं हिंदी में, मेरे को समझ में नहीं आ रहा है, ऐसे बोल रहे हैं। ठीक है, आप पापा को है ना क्या करने का अभी सोच रहे हो?
தெரியலன்னு.
पापा मतलब कैसा है, पापा के लिए प्यार तो बहुत है, मतलब ऐसे जताया नहीं जाता ऐसे मतलब पापा के सामने।
पापा कैसा है, मजाक टाइप है? नहीं तो?
पापा मतलब बहुत फ्रेंडली नेचर है, समझो कि मेरे दूसरे बेस्ट फ्रेंड ये पापा के साथ रोज हंसी मजाक करना। पापा मेरे को छेड़ते हैं, मैं पापा को छेड़ता हूँ थोड़ा बहुत।
டேய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா
முக்கியம், படத்தை பாரு.
पापा ने एकदम एकदम फ्रीली मेरे को रखा हुआ है, मतलब कोई भी मेरे को प्रॉब्लम है तो मुझे लगता है कि मेरे को मतलब कहीं भी जाने की जरूरत नहीं पड़ेगी। पापा मेरे लिए सब कुछ
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
आप एक ही लड़के घर को?
हाँ, मैं एक लड़का हूँ, एक मेरी बहन है बड़ी मैंने, और अब मेरी बड़ी बहन है, जितना मेरे को फ्रीडम, जितना मेरे को प्यार करता है, उससे समझो 10 गुना प्यार मेरी बड़ी बहन को करता है।
என் உயிரிலும் மேலான எனது தந்தைக்கு நான் இந்த நாளில் வந்துட்டு தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த இன்றைய இளைஞர்களுக்கு என்னையும் உள்பட வெறும் ஸ்டேட்டஸில் மட்டும் அப்பாவோட ஃபோட்டோவை போட்டு வாழ்த்துக்கள் அப்பா அப்படி இப்படின்னு போடாமல் கொஞ்சம் உண்மையாகவும் அப்பா கொஞ்சம் மதிங்க.
மதிங்க.
வேலைக்கு போனீங்கன்னா ஒரு 4 காசு கொடுங்க, அவருக்குன்ட்டு ஒரு மதிப்பை கொடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்ல ஆசைப்படுறேன்.
ஹே ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேன் தான் எடுக்க போகிறோம். ப்ரோ ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. என் உயிர்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே என் சேலம் 85 தான். நேம் பிரவீனா, நான் 85 தான் கூப்பிடுவேன்.
கொஞ்ச நாள் இருந்தாலும் பாசம் ரொம்ப இதுவாயின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம்,
அப்பா மேலே பாசம் ரொம்ப வந்து. சரி, எனக்கு அந்த மாதிரி தான். இப்போ வந்து அப்பா இல்லை தவறிட்டாரு. இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி பாசம் வந்து போக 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 எல்லாத்துக்கும் பாசம் குறையும். எப்படின்னா ஒரு சில பேர் இறந்துட்டாங்க, ஞாபகத்தெல்லாம் மறந்து போவோம். வந்து எனக்கு எப்படின்னா ஞாபகத்தெல்லாம் இன்னும் அதிகமாகுது.
அப்பாவுக்கு நான் எதுவுமே செய்யல, ஒன்னே ஒன்று தான் பண்ணேன், கொல்லி வச்சேன் அவருக்கு. பையனா அது மட்டும்தான் பண்ணேன்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஏன்னா நம்ம வெளில இப்போ பசங்களோட, இப்போ நீங்கள் உங்கள் அப்பா கூட போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அப்பா இப்போ கேட்பீங்க, அப்பா எங்கள் வாப்பா நிலுப்பா வம்சம் வண்டி நிப்பாட்டு வா, ஏதோ ஒரு விஷயம் சாதாரண விஷயமா இருக்கும் உங்களுக்கு. அப்பா எனக்கு எதுல என் ஃப்ரெண்ட்ஸை இதில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து எனக்கு இந்த மாதிரி வண்டி எதுன்னு போய் இது பண்ணிட்டு வந்திருக்காரு, கொட்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் சாதாரணமாக தான் இருக்கும் பேசுகிறப்போ. ஆனால் அது வந்து நம்ம அப்பா இல்லாமல் நம்ம கேட்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த கஷ்டத்தை வந்து நான் ரொம்ப அதிகமாக பட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னென்னா நிறைய பேர் இப்போ அப்பா இருக்க இருந்துமே யாரும் இது பண்ணுறது இல்லை ப்ரோ, மதிக்கிறது இல்லை.
மதிக்கிறது இல்லை.
எல்லா ஃபெசிலிட்டி அவங்க அப்பா வந்து எல்லா இதுவும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் பசங்க வந்து அதை தக்க வச்சுக்கிறது இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வீட்டை பார்த்துக்கிறதுலேருந்து இந்த சோஷியல் மீடியாலேருந்து எல்லாமே நான் பண்ணுறேன். எனக்கு இப்போ வந்து அப்பான்னு ஒருத்தர் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா வந்து நான் சரி பார்த்துவாங்க, அப்பா வீட்டில் இருக்காரு, அம்மா பார்த்துப்பாங்க, நம்ம வெளில 4 இடத்துக்கு வேலைக்கு போகலாம், ஒரு நல்ல ஷூட் எடுக்க போகலாம், ஏதாவது ஒரு இது தோணும். ஆனால் என்னால் முடியாது.
அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான்.
அப்பா இல்லைன்னா ரொம்ப இது மிஸ் பண்ணேன். வேலைக்கு நான் போக வேண்டியதாக இருக்குது. வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்து நான் வீடியோ எடுக்கணும், திருப்பி வந்துட்டு ஈவினிங் நான் வந்து ஜொமேட்டோக்கு போகணும். ஸோ அந்த வேலையும் பார்த்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் நிறைய மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே எனக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, விட்டுட்டு உங்கள் அப்பாவும் இல்லை, என்னைக்கு கம்முன்னு வேலைக்கு போய் வீட்டை பார்த்துக்கோண்டேன். ஏன்னா நமக்குன்னு ஒரு ஃபேஷன் ஒன்று இருக்குல்ல ப்ரோ.
கண்டிப்பாக
கடைசி வரைக்கும் நம்ம அடுத்தவனுக்கே வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்க முடியுமா?
கண்டிப்பாக.
நீ வந்து இந்த வார்த்தை வந்து அவங்க யார்கிட்ட இருந்து சொல்லணும்? எல்லா இதுவுமே ஒரு இது அமைஞ்சிருது பாருங்களா, எல்லா வாய்ப்பும் அமையுது பாருங்க. அவன்கிட்ட இந்த வார்த்தையை வந்து நீ சொன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து நான் இன்னும் வளரணும் நிறையா, எனக்கு வந்து ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ண எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு வந்து இந்த மாதிரி யாராவது ஒரு பக்கபலமாக யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா, ஏன்னா நான் பார்த்த வரைக்குமே எல்லாருமே ஒரு நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி தான் ப்ரோ அதிகமாக பார்த்துருக்கேன். அது வந்து நமக்கு ஒரு நல்லது தான் ப்ரோ. இந்த நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி நடக்கிறதுனா ஒரு விதத்தில் நல்லது.
நான் இருக்கேன், எனக்கு கூப்பிடுறேன், நான் வீடியோ எடுக்க வரேன்.
நீ இருக்க
நம்ம டிடிஎஃப் வீடியோ கூட எடுத்தோம்ல, அப்படி நான் கூட இருந்தேன். நான் ஏதோ இல்ல, நான் ஏதோ அப்படி பண்றேன்னா இல்ல எனக்கு தெரியல.
இல்ல இல்ல நீ இருக்க ப்ரோ, இல்ல நான் சொல்ல என்ன சொன்னா நம்பிக்கை துரோகம் வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அப்பதான் கஷ்டம் வந்து கடவுள் வந்து ஒருத்தர் கஷ்டம் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க.
அப்ப என்ன துரோகம் பண்ற அப்படிங்கிறியா?
சொல்ல ப்ரோ, கடவுள் வந்து இப்ப கஷ்டம் கொடுக்குறான்னு சொல்றேன்னா சாதாரணமா கொடுக்கறதில்ல. நம்ம சுத்தி இருக்க ஆளுங்களாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் கஷ்டம் கொடுக்குறாரு. ஒரு டைம் வரைக்கும் எனக்கு புரியல. அப்ப நான் ரொம்ப கடவுளை திட்ட ஆரம்பிச்சேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்ற மாதிரி. ஆனா இப்போ போக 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 தான் எல்லாரும் புரியுது. அந்த கஷ்டத்துல தான் ப்ரோ யார் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு. இப்போ வந்து யாருன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நான் ஒதுங்கி இருக்கிறேன், கரெக்டாக இருந்துக்கிறேன். இப்போ என் லைஃப் வந்து நல்லா இருக்குது. எனக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து உண்மையாக கிடைச்சாலும் கிடைச்சிருக்கிறாங்க எனக்கு.
கிடைச்சிருக்காங்க.
ப்ரோ.
நண்பனை தான் சொல்றேன், கிடைச்சிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் எனக்கு போதும்.
ஷமீனா.
புரியல.
ஷமீனா.
முனுசாமியா?
ஷமீனா.
ஷமீனாவா? Okay okay. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே. உங்க அப்பா காலையில விஷ் பண்ணீங்களா?
காலையில இருந்து பேசல, ஸ்டேட்டஸ் மட்டும் கரெக்டா போட்டேன், ஸ்டோரி போட்டேன். விஷ் வந்துட்டு பண்ணல. சாயந்தரம் தான் பேசினேன். ஊர்ல இருக்கேன், மாமா கூட இருக்கேன், மாமா வீட்டுல. அதனால.
ஏன் தங்க அழுவுற? ஏன்டா? அழுவாதடா, விட்றா. சரி விட்றா விட்றா.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஃபீல் பண்ணாத விடு. ஏன் என்னாச்சு?
இல்ல அப்பா இறந்துட்டாங்க, அதனால.
சரி விடு விடு. ஓகே அக்கா, உங்க அப்பா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
என்ன உனக்கோசரம் என்னென்ன பண்ணுவார்? ரொம்ப பிடிக்கும்னா?
பண்ணுவார்ண்ணா.
எல்லாமே கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரா?
கேட்டதெல்லாம் வாங்கி தருவார்.
ஹோட்டல்ல எல்லாம் போனோம்னா அவங்க அப்பா பிள்ளைங்களுக்குன்னு எந்த இதுவுமே பார்க்க மாட்டாரு. எங்க வீட்டுக்காரர் படிச்சதில்ல, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு என் 3 பிள்ளைங்களையும் இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்க வச்சாரு. நல்லா ஆளாக்குனாரு. பையன் ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் வாங்கி கையில கொடுத்து அடுத்த நாள் தான் எங்க வீட்டுக்காரர் இறந்தாரு.
என்னாச்சுக்கா?
அட்டாக் ஆயிடுச்சு.
ஹார்ட் அட்டாக்கா?
திடீர்னு நானும் அவரும் ஹோட்டல்ல இருந்து வரும்போது, சாப்பிட்டுட்டு வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியிலேயே இறந்துட்டாங்க. அதனால என் பிள்ளைங்களுக்கு அப்பான்னா அவ்வளவு உயிர். நாங்க 3
அதான் கேட்டோன்னு தம்பி அழுந்துட்டேன். எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமா போயிடுச்சு, எதுக்குடா கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு.
சொல்லு.
அப்பா வேற என்ன எப்படி பண்ணுவார்? உனக்கு எப்படி பிடிக்கும்?
ரொம்ப நல்லா பிடிக்கும். நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
அடிக்க மாட்டாங்க.
திட்டினது கூட இல்லையா? அதனால
திட்டுவாங்க, அதெல்லாம் எப்பயுமே திட்டுவாங்க.
படிப்பை பத்தி திட்டுவாரு.
படிப்பை பத்தி திட்டுவாங்க.
மித்தபடி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஜாலியா இருப்பாங்க. எங்க கேக்குற இடத்துக்குலாம் கூட்டு போவாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க.
ஜாலியா ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாரா?
ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாரு.
ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். இது வரையிலுமே நைட் 10 மணி 11 மணி ஆனாலும் நாங்கள் ஒன்றா தான் உட்காந்து ரவுண்டாக தான் சாப்பிடுவோம். அதனால தான் அவனுக்கு அவங்க அப்பான்னா, அதனால தான் இன்னைக்கு வெளியில கூட நான் கூட்டிட்டு வர காரணம். அதனால நீங்க கேட்கவும்
ரொம்ப எமோஷனல் ஆயிட்டோம்.
ஃபோனில் எப்படியெல்லாம் வச்சிருக்கான் தெரியுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும்.
அதனால தான் தைரியமா இருடா, அப்பா இல்லாட்டி உலகத்துல வாழாதவங்க இல்லை, எல்லாரும் வாழ்ந்திருக்காங்க.
அப்பா அடுத்தது நீ தான், சரியா?
குமிஞ்சிட்டா வாழ்க்கையில குமிஞ்சே தான் போயிடும். நிமிர்ந்து அப்பா போனாலும் அந்த நிமிர்ந்து மேல இருக்காருன்ற அந்த எண்ணம்.
நீ எதை பத்தியும் பயப்படாத, நீ எதுவும் நினைச்சுக்காத, உன்னால முடியும், சரியா? ஒரு பிளான் மட்டும் எடுத்துக்கோ. ஒரு பிளான் லைஃப் லாங் இதை மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் எடுத்துக்கோ. அதை நோக்கி ஓடு. உன்னா அடிச்சுக்க யாருமே இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். உனக்குன்னு ஒரு பிளான் மட்டும் வச்சுக்கோ. பிளான் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ ஓடுனீன்னா வச்சுக்க போதும், எதுவுமே ஆகாது. யாரை பற்றியும் பயப்படவும் தேவையில்லை.
அழுக வந்துடும்.
நான் உன்னை இதில் தான் சோசியல் மீடியால தான் போகணும், அதெல்லாம் போகணும், இதில் போகணும்னு சொல்ல, உனக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். இதை பண்ணால் உன்னை பார்த்து இப்படி ஒன்று பண்ணினா எல்லாருமே பார்ப்பாங்க, புரியுதா? அப்படி பண்ணோன்னா எல்லாருமே என்ன பார்க்குறாங்களா? இந்த மாதிரி நீ பண்ணால் எல்லாருமே ஒன்று பார்ப்பாங்க. அந்த மாதிரி உன் பிளான் என்னன்னு தேடு, அதுக்கோசரம் நீ கஷ்டப்பட்டு போராடு. அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்குன்னு நீ சொல்லு, அம்மா உனக்கோசரம் கஷ்டப்படுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகேவா? நீ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. இந்த உலகத்தில் ஒன்று அடிச்சுக்க ஆள் இல்லை, ஓகேவா?
இன்னும் எங்க வீட்டுக்காரர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு பாரு, இப்போ இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு எங்க கூட.
ஆமாம், கண்டிப்பாக இன்னும் அப்பா உங்க கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. கவலைப்படாத, ஃபீல் பண்ணாத. உனக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா உங்க அப்பா உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்பாரு, கவலைப்படாத, சரியா? Okay, thank you.
Thank you.
Okay, thank you. Ah okay.
எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா எது கேட்டாலும் வாங்கி தருவார். எனக்கு அவ்வளோ லைஃப்பில் அப்பா தான் மெயின்.
அப்பா தான்.
அப்பா.
இதெல்லாம் உங்க பொண்ணுங்களா இல்ல?
இல்லை, சிஸ்டர்ஸ் கூட.
ஓ, சிஸ்டர்ஸ் கூட பிறந்த.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. ஐயா தெரியாம கேட்டான்.
ஓ, அந்த மாதிரி. சரி, உங்க அப்பா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு நான் எது எல்லாமே எங்க அப்பா தான். எங்க அப்பானா எனக்கு ஒரு தனி சப்போர்ட். அவர் இருந்தாருன்னா எல்லாமே நான் தைரியமா பண்ணுவேன். அந்த மாதிரி
தைரியமா பண்ணுவீங்க. காலைல விஷ் பண்ணீங்களா?
இல்ல, எனக்கு தெரியாது.
தெரியாதா? சரி, இதுக்கு மேல நோட் பண்ணிக்கோ. ஆ, ஓ, எங்க சேனல் மூலியமா happy father's day. Okay, Okay
father's day. பாப்பா நீ சொல்லு. Happy father's day.
Happy அண்ணா, எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே உங்களுக்கு தெரியுமா?
father's day.
ஆ, தெரியுமே.
தெரியுமா? காலைல விஷ் பண்ணீங்களா அப்பாக்கு?
இல்ல இல்ல, அப்பா எங்க அப்பா இறந்துட்டாரு.
இறந்துட்டாங்க. ஓ, சாரிண்ணா, தெரியாது எனக்கு. அதனால ஸ்டேட்டஸ் வச்சீங்களா?
ஆ, ஸ்டேட்டஸ்லாம் வச்சாச்சு.
உங்க அப்பாட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னென்ன சொல்லுவீங்க? எங்க அப்பாட்ட ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்ச விஷயம்னா ரொம்ப பாசமாக இருப்பார், ரொம்ப கேர் பண்ணிக்குவார். ஆனால் அப்பாங்கிறது ரொம்ப வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் முக்கியமான ஒருத்தர். நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே அவர் பிரிஞ்சு போயிட்டார்.
பிரிஞ்சு போயிட்டாரு,
அதாவது இறந்துட்டார். அதனால் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டே உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? காலையில் விஷ் பண்ணீங்களா? பண்ணல. பண்ணல. ஏன் ப்ரோ விஷ் பண்ணல?
பிடிக்காது, அப்பா பிடிக்காது ப்ரோ.
நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப.
அப்பா மட்டும் தான்.
அப்பான பிடிக்காது. ஐயா என்ன அப்படி பண்றாரு? வாங்க, என்ன பண்றாரு?
என்ன ப்ரோ சொல்றது, தினமும் குடிப்பாரு,
டெய்லி குடிப்பாரு.
அதான் பேசிக்கிறே.
நீ கேட்டிருக்கியா? நீ கேச்சோம் பா எனக்கு ஒரு கட்டி கேட்டிருக்கியா?
இல்ல இல்ல,
தெரியாம மட்டும் குடிப்பேன்.
இல்ல, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல ப்ரோ.
எந்த பழக்கமும் இல்ல. அடிக்காத. அவரே எடிட் போடுறது மாதிரி அவரே போட்டார் எடிட்.
இல்ல ப்ரோ, எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, அப்படிதான் சொல்லுவாரு. சரி, உங்க அப்பா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அப்பா பிடிக்கும். ஆனா அவருக்கும் கொஞ்சம் கெட்ட பழக்கம்லாம் இருக்கு.
என்னென்ன? பொம்பளை வாடை மட்டும்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி இருக்கு. புரியல.
ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம்.
ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரியா? சொல்லாமல ப்ரோ, ட்ரிங்க்ஸ்லாம் வேணாம்ப்பா, விட்டுருப்பா, கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் கேக்குறாங்க. கட்டிங் போட்டு தான் பேசுறாங்களே, நாம பேச என்ன
கட்டிங் போட்டு தான் பேசுறாங்களேவா? அங்க உன் நேம்
சொல்லுங்க.
புரியல.
பேர் சொல்லுங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பேரா? உங்க பேர் என்ன?
சாய் சரண்.
சாய் சரண். அண்ணா உங்க நேம்னா?
கோபால்.
கோபால். அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் டேனா உங்க அப்பா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அப்பானா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
வந்து யாருக்கும் சொல்ல தேவையில்லை. அதில் வந்து நாம என்னன்னா அப்பா வந்துட்டு இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறது இப்போ நாம அப்பாவா இருந்து பார்க்குறப்ப அதோட இது புரியுது.
அதோட வலிய அருமை புரியுது.
கண்டிப்பா. ஸோ அதனாலயே அப்பா வந்து ரொம்ப இப்போ ரொம்ப லவ் பண்றோம்.
ரொம்ப லவ் பண்றீங்க. உங்க அப்பாவை நீங்க பத்தி என்ன?
எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து கூட வளர்க்கல. பட் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பட் இருந்தாலும் எல்லாம் கேட்டதை விட டபுள் டபுளா கிடைக்கும்.
Double double.
But எங்க அப்பா இறந்து 6 இயர்ஸ் ஆகுது. பட் அதை ஃபுல்ஃபில் பண்ண என் பையன் எங்க அப்பாவா அதே இதுல இருக்கிறான். ஸோ எனக்கு எங்க அப்பா இல்லைன்ற ஃபீல் இப்ப இல்ல. அந்த அளவுக்கு எங்க அப்பாவுக்கு என்னென்ன நான் பண்ணணும்னு நினைச்சனோ அதெல்லாம் என் பையனுக்கு நான் பண்ணி எங்க அப்பாவை பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறீங்க.
எங்க அப்பா ரொம்ப மிஸ் பண்றேன் தான். என் சொந்த ஊர்ல இதான், நான் படிக்கிறது வெளியூர்ல தான் படிக்கிறேன். ஸோ புரியும் எவ்வளோ மிஸ் பண்றேன். ஏன்னா இங்க இருக்கும்போது அவர் ஸ்கூல்ல விடுவாரு. நம்ம வந்து வெளியூர்ல அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதை கொஞ்சம் மிஸ் பண்றேன் தான். ஊருக்கு போகும்போது ஒரு மாதிரி ஃபீலாக தான் இருக்கும். அதெல்லாம் தாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் ப்ரோ. இப்போ காசு கேட்டாலும் அவர் தான் அனுப்பிச்சு விடுவாரு. எல்லாமே அவர் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் பாசத்தை காட்ட மாட்டாங்க அப்படி.
கண்டிப்பா.
இருந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? இப்போ நீங்க சொல்லுங்க.
எனக்கு எப்படி நினைக்கிறீங்கன்னு புரியல.
நீங்க எப்படி மிஸ் பண்றீங்க? நீங்க மிஸ் பண்றீங்களா?
எங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன்.
அப்படியா? நீங்க மிஸ் பண்றீங்களா ப்ரோ?
ஆமா, ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா வச்சுக்க, எங்க அப்பா பாத்தீங்கன்னா இப்ப கூட இருந்தும் என் கூட இருக்க எங்க அப்பா இருக்கிறாரு. பட் ஆனா இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல். பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு அம்மாவுக்கும் சண்டை. அதனால ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு பேர் கொஞ்சம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் என்ன நீ பண்ற நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நான் என்கரேஜ் இன்னும் நல்லா பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிருக்கேன். இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணுவேன். எனக்கு அந்த சப்போர்ட் எதுவும் கிடைக்கல. ஏன்னா நான் மட்டும் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா பாப்பா லாயர் படிக்கிறாங்க, அம்மா மட்டும். அப்புறமேட்டு அப்புறம் என்ன பண்றது, நான் வேலைக்கு போனாதான் எங்க அம்மா என் பாப்பா ரெண்டு பேரும் பண்ண முடியும். அப்பா இப்போ ஒரு முன்ன மாதிரி இல்லாம இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்பா வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் வீட்டுல ஏதோ ஒரு செலவுனா ஏதோ ஒன்று பண்றாரு பாக்குறாரு. இப்போ ஒரு அளவுக்கு பரவாயில்ல. I am happy.
அதான் எல்லா வெற்றிக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வெற்றிக்கு முன்னாடி ஒரு அப்பா தான் இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
உங்க அப்பாட்ட பிடிக்காத விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
ப்ரோ எங்க அப்பா பிடிக்காத விஷயம் எதுவுமே இல்ல ப்ரோ. சின்ன வயசுல இருந்து அடிச்சது கூட இல்ல, என்ன திட்டினது கூட இல்ல.
அடிச்சது கூட இல்ல,
எது கேட்டாலும் எங்க வீட்டுல அடுத்த நிமிஷம் இருக்கும் ப்ரோ. வண்டி வேணும்னு கேட்டா அடுத்த நிமிஷம் எங்க வீட்டுல வண்டி இருக்கும். ஏன்னா கஷ்டம் கேட்டாமே வளர்த்துட்டாரு. எப்படி சொல்றது, என்ன கேட்டாலும் பையன் கேட்டா வாங்கி கொடுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் ப்ரோ எங்க அப்பாலாம். எங்க அப்பா மட்டும் நிறைய பேர் அப்படிதான்.
கண்டிப்பா.
மேபி அவங்க ஃபினான்சியல் சுச்சுவேஷன் அப்படி இருந்திருக்கலாம் தவிர எதுவுமே இன்டென்ட்டோட எதுவுமே பண்ண மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான் ப்ரோ.
சரி, அப்பாவுக்கு ஒரு கவிதை சொல்றேன், என்ன சொல்லுவீங்க?
கவிதையா? யோசிச்சு அடுத்த எபிசோட சொல்லு ப்ரோ.
அடுத்த எபிசோடு. சரி, ஒரு சாங்.
ஒரு சாங். ஓ, பாட்டெல்லாம் வராது ப்ரோ.
நார்மலா பாடு ப்ரோ.
நார்மலா பாடுவா ப்ரோ. தொண்டையில கிச் கிச். அதனால அடுத்த எபிசோட்ல நம்ம சேர்ந்து பாடலாம்.
இல்ல, ஒரு சாங் மட்டும்.
நான் கேக்குறேன், எல்லா வாட்டியும் எங்களை தானே கேக்குறீங்க, இருந்தாலும் நீங்க பாடுங்களேன், நல்லா இருக்கும் ப்ரோ.
ப்ரோ. எனக்கு தெரியாது
இல்ல இப்போ நீங்க பாடுறீங்க, பாடுங்க.
என்ன பாட்டு ப்ரோ?
ஏதோ பாட்டு பாடுங்க.
சரி இருங்க, சர்ச் பண்ணி பாக்குறேன் ஏதோ ஒரு பாட்டு.
அட்வைஸ் பண்ணி கழுத்த அறுக்கும் அப்பங்கார நான் இல்லடா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் தானடா. உங்க அப்பா அம்மாவனே வாடா, உங்க அப்பா அம்மாவனே வாடா.
அண்ணனுக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல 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 ப்ரோ, என் பையனை இந்த மாதிரி பாத்துக்கணும்னு கொஞ்சம் ஆசை.
அந்த மாதிரி சிம்பு மாதிரி பாத்துக்கணுமா ப்ரோ?
எங்க அப்பா சிம்போட இன்னும் வேற லெவல்ல இறங்கி, அதே மாதிரி எங்க அப்பாவோட இன்னும் டபுள் மடங்கு, 5 மடங்கு, 10 மடங்கு, 100 மடங்கு அப்படியே மேல பாத்துக்கணும்னு ஒரு ஆசை ப்ரோ.
உங்க அப்பா உங்களை எப்படி பாத்துக்கலாம் அதே மாதிரி நீங்க பாத்துக்கணும். Super super bro. ஓ அப்படி ரைட்டு. நண்பர்களே, இதுக்காக சப்ஸ்கிரைப் பண்றீங்க நம்ம சேனலை. பாருங்க, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் நம்ம.
Okay bro, okay bye.